தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நம்ம குளத்தூர்ல இருந்தவர் தான் ஐயா. அதில் போட்டிருப்ப கீழே எனது மனம் திரும்பிய மார்வாடி. சரி சரி. ஆண்டவர் உண்மையாகவே நிறைய சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை பிரசங்க சொல்லி ஆண்டவர் சொன்னார். எவ்வளோ பேர் ரட்சிக்கப்பட்டு மறைமுகமாக இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அருள்ராஜ் ஐயா மீட்டிங்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு அருள்ராஜ் ஐயா ஒருத்தர் இருந்தார், சுவிசேஷம் நடத்துவார் கெலிஸில். அவங்க முஸ்லீம்ஸ் நிறைய பேர் வருவாங்க, பரதா போட்டுனே வந்து உட்காந்துருப்பாங்க. சில ராஜஸ்தான் சில சகோதரிகளும் இருப்பாங்க, மார்வாடிஸும் வருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களால் வந்து பப்ளிக்காக ஆராதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, பாத்ரூமில் போயிட்டு ஷவர் திறந்து விட்டுட்டு இல்லை தண்ணியை திறந்து விட்டுட்டு அந்த இடத்துல உட்காந்து நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். முஸ்லீம் சகோதரர் நிறைய பேர் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மறைமுகமாக நிறைய பேருக்கு சுவிசேஷம் போயிருக்கிறது. ஆனால் தைரியமாய் ஆண்டவர் இன்னொரு ஐயா ஒருத்தர் வயசான ஒரு ஐயா தெரியும் அவங்களுக்கு. அவர் இந்த அத்வானியுடைய சொந்தக்காரர். அவர் எவ்வளவோ கொலை செய்யலாம் முயற்சி பண்ணாங்க. வயசானவர் அவர் தைரியமாக பிரசங்கம் பண்ணுவார், ஆண்டவருடைய நாமத்தை மையப்படுத்துவார். நான் இவர் பேசும்போது ஒரு ஐயா சொன்னார், இவர் வந்து மார்வாடினார், எப்படி தமிழ் பேசுவார்னு பாருங்க, கலைஞர் மாதிரி பேசுகிறார் தமிழ். அல்லேலூயா சொல்லுவோமா? அநேக இடங்களுக்கு கொண்டு செல்றாரு. நாளைக்கு கூட அவர் திருச்சியில் 4 நாட்கள் இருக்கணும். இங்கே இருந்தவர் தான் இப்போ அம்பத்தூர் போயிட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் கடந்த மாதத்தில் கேட்டேன், எனக்கு டைமே டேட்டே இல்லையா அப்படின்னாரு. அப்போ 4வது வாரம் வாங்க ஐயா ஞாயிற்றுக்கிழமைன்னு. அப்போ வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார். என்ன ஒரு விஷயம்னு சொன்னால் கவனிங்க, அவர் சுவிசேஷகர் தான், எவாஞ்சலிஸ்ட். அவர் என்ன ட்ரெஸ் வேணால் போட்டுன்னு வரலாம் இல்லை. கரெக்டாக எத்தனை மணிக்கு ஆரம்பிப்பீங்கன்னாரு. 8 மணிக்குன்னு. இவர் 7:40க்கெல்லாம் வந்து உக்காந்துட்டார். வந்து உக்காந்துட்டு நான் இவராலே 7:50க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் வருஷம் இதுவே எது ப்ரைஸிங்க நல்லா துதிச்சோம். ஒரு சிலர் தான் வந்திருந்தீங்க. கரெக்ட் நேரத்துக்கு வந்துட்டார். ரெண்டாவது ஒயிட் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டார் பாருங்க. நான் பாடுறோம் வெண்ணாடை அணிந்து பச்சை ட்ரெஸ் போட்டு பாடுறாங்க. வெண்ணாடை அணிந்து பாடுறது ஒன்று, செய்கிறது ஒன்று இருக்கக்கூடாது. விசேஷத்தை செய்தியாளர் கூடும்போது நம்ம சீக்கிரமாக வந்துட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் கொடுக்க ஒரு ஏதுவாக இருக்கும். அடுத்த முறை நம்ம ஊழியக்காரர்களை கூப்பிடும்போது கொஞ்சம் தயவுசெய்து சீக்கிரமாக என்ன செய்யுங்க, வந்துடுங்க. ஆகவே இந்த நாளில் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நேரடியாக ஐயா கிட்ட கொடுக்க போகிறேன். அவரோட சாட்சியோடு கூட தேவ செய்தியை கொடுக்க போகிறாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கரங்களை தட்டி அவரை வரவேற்போம்.